50 படம் நடித்து இல்லை ஒரு 60 படம் நடித்து அதில் ஒரு படம் கூட மிகப்பெரிய ஹிட்டு இல்லாத ஒரு நிலையிலேயே கூட ஒரு நடிகருக்கு வந்து 200 கோடி 300 கோடின்னு சொல்லி ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இல்லை, அந்த ரத்னகுமார்ன்றவர் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்கிறத ரஜினி ரசிகர்கள் அவ்வளோ பேருடைய எண்ணமும். சப்போஸ் அவர் இருந்தாருனாக்கா வந்து நிச்சயமாக வந்து அவங்க வேறு மாதிரியான ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய ப்ரொட்டஸ்ட்டை காமிச்சிருப்பாங்க. அந்த ட்விட்டை பார்த்த பிறகு கூட வந்து ரஜினி ரசிகர்கள் அவரை வந்து மன்னிக்கிறதா இல்லை. நீ என்ன சொன்னாலும் நீ அந்த மேடையில் லியோ மேடையில் என்ன பேசுன ஞாபகம் வச்சுக்க, அது வந்து எங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து மறக்க வைக்காது. நாங்கள் தான் எக்ஸ்க்ளூசிவாக தகவல் சொன்னோம், நாங்கள் தான் ஸ்கூப்ஸ் நியூஸ் சொன்னோம் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறதுக்காகவே சிலர் வந்து அவசர கொடுக்கத்தனமாக வந்து சில செய்திகளை சொல்லுவாங்க. இப்போ லியோ படத்தப்போ இவங்க பண்ண ஒவ்வொன்றும் ரஜினிக்கு போட்டியாக பண்ணது தான் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இல்லை, இவங்களா வந்து 4 பேருக்கு கூலி கொடுத்து கூவ வைக்கலாமே தவிர, அல்லது 4 பேருக்கு கூலி கொடுத்து எழுத வைக்கலாமே தவிர, உண்மையில் வந்து அப்படி ஒருபோதும் நடக்காது. அது சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும்.
சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் ஒரு செய்தி, திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் வேட்டையன் திரைப்படத்துடைய ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் 1000 கோடி ரூபாய்க்கு மேலே விற்பனையாகும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கேன் சார். இது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
ஏன்னா இது ஒரு அகில இந்திய படம். முதல்ல அகில இந்திய படம்னா சும்மா பேருக்கு அகில இந்திய படமாக இல்லாமல் உண்மையான ஒரு அகில இந்திய படமாக, பேன் இந்திய படமாக இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. அதில் நடிக்கிற நடிகர்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருக்கும் அவரவர் பகுதிகளில் மிகுந்த செல்வாக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இதனுடைய வர்த்தகம் 1000 கோடியை தாண்டும் அப்படின்னு லைக்கா நிறுவனம் அறிவிச்சிருக்கு. ஸோ இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் நடித்து கொண்டிருக்கும் கூலி திரைப்படத்திற்கு திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு 280லேருந்து 300 கோடி ரூபாய் வரை சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி பரவிட்டு இருக்கேன் சார்.
இல்லைண்ணா, அது செய்தியாக தான் நமக்கும் தெரியும், அதிகாரப்பூர்வமாக தெரியாது. ஆனால் ரஜினியுடைய சம்பளம் 280 கோடி அப்படின்ட்டு ஒரு ஆங்கில நாளிதழ் கூட வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. அதற்கு யாரும் மறுப்பு தெரிவிக்கல. பொதுவாக என்னென்னா, ஒரு 50 படம் நடித்து இல்லை ஒரு 60 படம் நடித்து அதில் ஒரு படம் கூட மிகப்பெரிய ஹிட்டு இல்லாத ஒரு நிலையிலேயே கூட ஒரு நடிகருக்கு வந்து 200 கோடி 300 கோடின்னு சொல்லி ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. பட் இவர் வந்து 45 வருஷமாக நம்பர் 1ஆக இருக்கார். பல 100 கோடி படங்களை கொடுத்துருக்காரு, பல 200 கோடி படங்கள் கொடுத்துருக்காரு. முதல் முறையாக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலே வந்து 800 கோடி படம் கொடுத்தவர் வந்து ரஜினிகாந்த் தான். அப்படி பார்க்கும்போது வந்து அவருடைய பிஸ்னஸ்ங்கிறது உலகளாவியது. அதனால் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சம்பளம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. 280 கோடிங்கிறது சொல்லப்படுகிற ஒரு தொகை தான், நமக்கு அது தெரியாது. இப்போ ஜெயிலரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜெயிலர் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, மிகப்பெரிய வசூலை அந்த படம் வந்து பார்த்துருச்சு. அதனால் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளத்துக்கு நிகராக வந்து பரிசு கொடுத்துட்டார் கலாநிதி மாறன். அப்போ அதை கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த படத்துக்கு நிச்சயமாக ஒரு பெரிய தொகை 200 கோடிக்கு மேலே ஒரு சம்பளம் இருக்கும் அப்படின்னு நம்பலாம்.
சார், அது மட்டும் இல்லாமல் நம்மளே பார்த்துருக்கோம், இந்த படம் வந்து 1000 கோடி ரூபாய் வரை வசூல் பண்ணுனாங்க. அந்த படம் கடைசியில் வந்து எவ்வளோ வசூல் பண்ணிச்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே டைரக்டரை இப்போ ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எடுக்கும்போது இந்த திரைப்படம் தான் முதல்ல தமிழ் திரைப்படத்திலேயே 1000 கோடி வசூலை தொட்ட முதல் படமாக அமையும் கூலி திரைப்படம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உண்மையாக வந்து ஆர்கானிக்காக 1000 கோடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே சார், படம் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே வந்து இந்த அளவுக்கு சொல்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா?
இல்லை, அந்த ஹைப்புங்கிறது இயல்பாக ஏறணும், இயல்பாக உருவாக்கப்படணும், இயல்பாக உருவாகணும். அந்த வகையில் பார்த்தா இந்த கூலி படத்துக்கு இந்த மிகப்பெரிய ஹைப் வந்து அதனுடைய தலைப்பு, அப்புறம் அந்த டீசர், இந்த ரெண்டத்தையும் வெளியிட்ட பிறகு உலகம் முழுக்க இருக்கிற ரசிகர்கள் அதை கொண்டாடுறதெல்லாம் பார்க்கும்போது இந்த படத்துக்கான ஹைப் வந்து இயல்பாக மிகப்பெரிய அளவில் வந்து உருவாகியிருக்கு. இது இன்னும் நாளாக ஆக பெருசாக வர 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 இயல்பாகவே வந்து இந்த படத்தை எந்த விலை கொடுத்து வேணால் வாங்கணுன்ற ஒரு ஆர்வம் பல தரப்புக்கும் வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த படம் ஆர்கானிக்காகவே 1000 கோடிங்கிற இலக்கை ரொம்ப சாதாரணமாக தாண்டுன்னு சொல்லலாம்.
சார், இந்த கூலி திரைப்படத்துக்கு ஏற்கனவே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள்ட்ட பணிபுரிந்த அந்த ரத்னகுமார் அவர்கள் வந்து இந்த படத்துலேருந்து தூக்கிட்டாங்க. அதுக்கு பதில் வேறு ஒருவர் தான் இந்த படத்துக்காக கதை வசனம் எழுதுகிறாரு. லியோ ஆடியோ லான்ச் அப்போ பேசின பேச்சினால தான் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அந்த ரத்னகுமார்ன்றவர் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்கிறத ரஜினி ரசிகர்கள் அவ்வளோ பேருடைய எண்ணமும். சப்போஸ் அவர் இருந்தாருனாக்கா வந்து நிச்சயமாக வந்து அவங்க வேறு மாதிரியான ஏதாவது ஒரு வகையில் தங்களுடைய ப்ரொட்டஸ்ட்டை காமிச்சிருப்பாங்க. நல்ல வேளை வந்து அவர் இந்த படத்தில் நான் பணிபுரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் விலகி போயிட்டார். அதுக்கு பதில் வந்து வேறு ஆட்களை வச்சு அவர் பண்ணுறாரு. இதே ஆனால் ரத்னகுமார் வந்து இந்த தலைப்பு அறிவிப்பு அப்புறம் டீசர் வெளியீட்டுக்கு பிறகு வந்து இந்த படத்தை பற்றி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் வந்து அந்த எதிர்பார்ப்பு மிக அதிகமாக இருக்குது. டீசர் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூலித்த முதல் படம்ன்ற பெருமை வந்து இந்த படத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரஜினிகாந்தோட தோற்றம் வந்து மிக பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்விட்டை பார்த்த பிறகு கூட வந்து ரஜினி ரசிகர்கள் அவரை வந்து மன்னிக்கிறதா இல்லை. நீ என்ன சொன்னாலும் நீ அந்த மேடையில் லியோ மேடையில் என்ன பேசுன ஞாபகம் வச்சுக்க, அது வந்து எங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து மறக்க வைக்காது அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து அந்த மேடையில் பேசின பேச்சு, அதன் பிறகு வந்து பல ட்விட்டரில் வந்து அவர் ரஜினி ரசிகர்களுக்கு எதிராக அவர் போட்ட கருத்துக்கள், அதுதான் வந்து அவர் அந்த படத்தில் வேலை செய்ய விடாமல் பண்ணியிருக்கு.
சார், அதே மாதிரி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு வருது. என்னென்னா, திரு அனிருத் அவர்கள் வந்து ரஜினி படத்துனா மட்டும் சூப்பராக பண்ணுறாரு, பிஜிஎம்மாக இருக்கட்டும் பாடல்களாக இருக்கட்டும், விஜய் படம் தான் வந்து குறைச்சிடுறாரு, அது சொந்தக்காரன்ற உரிமையில் இப்படி பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புது இல்லை சார்?
அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான குற்றச்சாட்டு. அவர் கத்தி படத்துக்கு மியூசிக் பண்ணார் அனிருத், விஜய் நடித்த கத்தி படத்துக்கு. அந்த படத்தோட இசைக்கு என்ன குறைச்சல்? அந்த படத்தில் வந்து எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் பாடல்களாக அமைஞ்சது. அதே போல் வந்து மாஸ்டர் படத்துக்கு இசையமைச்சார். மாஸ்டரில் வந்து அந்த வாத்தி கம்மிங்கன்றது எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு.
அதில் அது அந்த அந்த பாட்டுக்கான அந்த பிஜிஎம் வந்து இப்போ வரைக்கும் பசங்களோட ரிங்டோனாக இருக்குது. அதே போல் கடந்த படம் லியோ, அந்த லியோ படத்துக்கு வந்து அவர் பெரிய அளவுக்கு ரீச் ஆச்சு அவருடைய இசை. அதனால் அவர் அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்து போடுறதா எனக்கு தெரியல. ஆப்வியஸ்லி ரஜினிகாந்த்னு வரும்போது வந்து இன்னும் கொஞ்சம் ஈடுபாட்டோடு அவர் போடுவார். அவரோட சொந்தக்காரன்றதுக்கு மட்டும் இல்லை, அவர் மிகப்பெரிய ரஜினிகாந்த் ஃபேனு அனிருத். அதனால் அதை இது வந்து இந்த குற்றச்சாட்டில் அர்த்தமே இல்லை. அவர் வந்து இந்த இதில் இன்னும் இதற்கு வேறு ஹீரோக்கள் நடித்த பல படங்களுக்கு வந்து மிகச்சிறந்த இசை கொடுத்துருக்காரு. தனுஷுக்கு கொடுக்காத இசையா? அதனால் அனிருத் மேலே இந்த குற்றச்சாட்டெல்லாம் அபத்தமானது.
என்ன காரணம்னா, ஜெயிலரில் வந்து பின்னணி இசையில் வந்து கலக்கியிருப்பார், அந்த அளவுக்கு வந்து லியோவில் கொடுக்காதது தான் ஒரு ஏமாற்றம். அதனால தான் படம் வந்து இரண்டாம் பாதியில் கவுந்தது, காரணமே அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
இப்போது இந்த பின்னணி இசை உருவாக்குறது அல்லது தீம் மியூசிக் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு இயக்குனர் கேட்டு வாங்குறது தான். ஒரு இயக்குனர் அதை சொல்லி அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த இசையமைப்பாளர் மியூசிக் போட்டு தருவார். அப்படித்தான் வந்து அவர் லியோவுக்கு போட்டார், மாஸ்டருக்கு போட்டார். நான் குறிப்பாக மாஸ்டர் படத்தில் அவருடைய இசை வந்து இன்னொரு ஹீரோன்னு சொல்லணும். அனிருத்தோட இசை அவ்வளோ சிறப்பாக வந்து பண்ணியிருப்பார். அதனால் வந்து இது இப்படியெல்லாம் வந்து குற்றம் சாட்டுறதுல அர்த்தமே இல்லை. லியோவில் ஏன்னா பின்னணி இசைக்கு என்ன குறைச்சல்? அதில் அவர் பின்னணி இசை சரியாக தான் பண்ணியிருப்பார். பிஜிஎம் வந்து போட்டு பிச்சு எடுத்திருப்பார். அதே போல் விஜயோட அந்த அரசியல் வருகை அறிவிக்கிற மாதிரி ஒரு பிரமாதமாக பாட்டும் போட்டு கொடுத்துருப்பார். அதனால் இதெல்லாம் வந்து சும்மா மேம்போக்கான ஒரு குற்றச்சாட்டு, தெரியாமல் பேசுகிறது.
தலைவர் 171 படத்தில், அதாவது கூலி திரைப்படத்தோடைய கதை இது, அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த நடிகர்லாம் நடிக்கிறாங்கன்னு ஆளாளுக்கு இப்போ வந்து கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்களே. இன்னும் படத்தோடைய டைட்டில் மட்டும் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, படத்தோட டெக்னீஷியனிஸ்ட் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்போனால் ஸ்டார் காஸ்ட் யாருன்னே இன்னும் சொல்லாத விதத்தில் இவர் நடிக்கிறாரு, இதுதான் ஹீரோயின், இவர் வந்து வில்லன் பண்ணுறாருன்ற மாதிரி இப்போ ஆட்டோமேட்டிக்காக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே. இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் வந்து படத்தோடைய ப்ரொமோட்டை வந்து இவங்களே பண்ணுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இது ஆர்வ கோளாறு இது. ஏன்னா இதுக்கு முன்னையும் கூட பெரிய நடிகர்கள் படம் உருவாகுது அப்படின்னாலே நாங்கள் தான் எக்ஸ்க்ளூசிவாக தகவல் சொன்னோம், நாங்கள் தான் ஸ்கூப் நியூஸ் சொன்னோம் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறதுக்காகவே சிலர் வந்து அவசர கொடுக்கத்தனமாக வந்து சில செய்திகளை சொல்லுவாங்க. அது படம் ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன கதைக்கும் இந்த படத்தோட கதைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து மூக்கோடப்பட்டு போய் நிற்பாங்க. இப்போ வரைக்கும் வந்து பல அந்த யூடியூபர்ஸ் வந்து அவமானப்பட்டு நிற்கிறத நான் பார்க்குறேன். இவங்க வந்து இந்த ஜெயிலர் கதை இதுதான், அல்லது விடாமுயற்சி கதை இதுதான், குட் பேட் அக்லி கதை இதுதான், அல்லது இதுக்கு முன்னே லியோ கதை இதுதான் சொல்லிட்டு பல கதைகளை வந்து அடித்து விட்டுருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா கதைக்கும் இவங்க விட்ட கதைக்கும் சம்மந்தமே இல்லை. இதை வந்து பலர் வந்து சுட்டி காட்டி ஒரு ட்ரோல் வீடியோ நிறைய வந்து வெளியிட்டாங்க. அதனால் அது வந்து இந்த மாதிரியெல்லாம் செய்கிறது வந்து பெரிய அவமானத்தை தான் தேடித்தரோம். அதை விட பெட்டர் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு உண்மையிலே வந்து தெரிஞ்ச விஷயத்த சொல்லுங்கள். பரபரப்புக்காக வந்து எதையாவது ஒன்று சொல்லி அந்த நேரத்தில் தான் அது பரபரப்பாக இருக்கும். 2-3 நாள் கழித்து உண்மை வந்துருச்சுன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும்.
ரஜினி படங்கள் அப்டேட் வரும்போதோ இல்லை ரஜினி படத்தோடைய வெற்றியை வரும்போதோ இல்லை ரஜினி படத்தை பற்றி சம்பளத்தை வரும்போதோ ஒரு குரூப் வந்து நடிகர் விஜய்க்கு தான் அதிக சம்பளம், இப்போ வந்து 300 கோடி கூட தர ரெடியாக இருக்காங்க அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்களே. எந்த தயாரிப்பாளர் இது வரைக்கும் வந்து வெளியில் வந்து விஜய்க்கு நான் சம்பளம் தருகிறேன், இல்லை விஜய் அவர்களோ யாரோ தருகிறேன் என்று இது வரைக்கும் யாரும் அஃபிஷியலாக சொன்னதே சரித்திரமே இல்லையே. ஆனால் ரஜினியை தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்களா?
இப்போ விஜயோட சம்பளம் இவ்வளோன்னு சொன்னாங்கல்ல, நிஜமாகவே ஒரு ப்ரொடியூசர் இருந்து, அதாவது நிஜமாகவே ஒரு ப்ரொடியூசர், வெளி ப்ரொடியூசர் இருந்து விஜயை வச்சு படம் பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் விஜயோட சம்பளம் என்னன்னு எங்கேயாவது கேட்டு பாருங்கள். ஒரு 20 கோடி அந்த ரேஞ்சில் இருந்திருக்கும். அதன் பிறகு வந்த பல படங்கள் இவரே தயாரிச்சது தான், அல்லது வேற ஒரு பினாமி கம்பெனி பேரில் இவரே தயாரிச்சிருப்பார். இப்போ புலின்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துக்கு அவரோட சம்பளம்னு சொல்லிட்டு பெரிய தொகையை போட்டுக்கிட்டாங்க. அது யாரோட படம்? யார் அந்த படத்தோட ப்ரொடியூசரு? அதற்கு அடுத்து அந்த மாஸ்டர்னு ஒரு படம், அந்த படத்துக்கு யார் ப்ரொடியூசரு? இதோ இப்போ வந்துச்சு லியோ, இந்த படத்துக்கு யார் ப்ரொடியூசரு? எல்லாமே வந்து விஜயோட பினாமிகள், அல்லது விஜயே ஒரு வகையில் அதில் நேரடியாக இன்வால்வ் ஆகியிருப்பார். அப்போது அதில் விஜய்க்கு சம்பளம் எவ்வளோன்னு போட்டாலும் வந்து தெரிய போகிறதில்ல, எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், ஏன்னா அவங்க சொந்த படம் தானே அது. அப்படித்தான் வந்து அவருடைய சம்பளத்தை வந்து இவங்க ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. இப்போ கடந்த இப்போ லியோ படத்தில் அவருக்கு சம்பளம் என்னங்கிறது தெரியாது, ஏன்னா அது சொந்த படம். ஆனால் அதற்கு அடுத்த படம் ஏஜிஎஸ் பண்ணும்போது வந்து அதுக்கு 200 கோடின்ட்டாங்க. ஆனால் ஏஜிஎஸ் தரப்பில் விசாரிக்கும் போது 80 கோடி தான் அவரோட சம்பளம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கு அடுத்த படம் யார், இதுக்கு அடுத்த படம் ப்ரொடியூசர் யாருன்னு இன்னும் முடிவாகலை. டைரக்டர் மட்டும் சொல்கிறாங்க எச் வினோத்னு சொல்லிட்டு, அதுவும் உண்மையான்னு தெரில. அப்படி தயாரிப்பாளர் வெளி தயாரிப்பாளரை அமைஞ்சு எச் வினோத் படம் இயக்குனாருனாக்கா உண்மை என்னன்னு தெரிஞ்சிடும். நிச்சயமாக வந்து அவருக்கு 200 கோடி சம்பளம்லாம் அந்த படத்தில் இருக்காது.
இல்லை, இவங்க நோக்கம் என்னென்னா ரஜினியை விட நாங்கள் முந்தி காட்டணும் அப்படின்றதுக்காக பண்ணுற விஷயங்கள் தானே இது எல்லாமே.
அதுதான் ஒவ்வொரு வாட்டியும் தெரிஞ்சிருதுல்ல. இப்போ லியோ படத்தப்போ இவங்க பண்ண ஒவ்வொன்றும் ரஜினிக்கு போட்டியாக பண்ணது தான் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சுல்ல. அதே போல் வந்து அந்த லியோ மேடையில் வந்து விஜய் ஒரு நக்கல் சிரிப்பு சிரிச்சார் பாருங்க, அதுலேயே வந்து இவங்க இவங்களுடைய மனநிலை என்ன, இவங்க யாரை டார்கெட் பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து அதிலே தெரிஞ்சு போச்சு. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் அது. அதனால் இவங்க இலக்கு வந்து ரஜினியை மிஞ்சிட்டோன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணோம், அவ்வளோதான். ரஜினிக்கு மேலே ஒரு நடிகரே இல்லைடா அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் இருக்கிற ஃபீல்டு கலை யதார்த்தம் அதுதான். அதை எப்படியாவது உடைக்கணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அது ஒரு நாளும் நடக்காது. இவங்களா வந்து 4 பேருக்கு கூலி கொடுத்து கூவ வைக்கலாமே தவிர, அல்லது 4 பேருக்கு கூலி கொடுத்து எழுத வைக்கலாமே தவிர உண்மையில் வந்து அப்படி ஒருபோதும் நடக்காது. அது சினிமா துறையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். சினிமா துறையில் சிலர் பலர் அப்படி இல்லை, அத்தனை பேருக்கும் தெரியும். நீங்கள் யாரை வேணால் போய் கேளுங்க. தயாரிப்பு இப்போ களத்தில் இருக்கிற அத்தனை தயாரிப்பாளர்கள் யாரை வேணால் போய் கேளுங்க, எந்த இயக்குனரை வேணால் கேளுங்க, அல்லது எந்த டெக்னீஷியனையாவது கேளுங்க. இதை நான் சொன்ன அதே விஷயத்தை தான் அவங்க சொல்லுவாங்க.
Thank you very much sir.
வணக்கம்.
வேலவன் ஸ்டோர்ஸில் நம்ம வந்தோன்னா எல்லா வேலையும் எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு ஒரே இடத்துல இருந்து போயிடலாம்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.